மூன்று மகள்களுக்கு தாயான பிரியங்கா இரண்டாவது கணவர் பற்றிய பரபர பின்னணி. விஜய் டிவியின் ஆஸ்தான தொகுப்பாளினியான விஜே பிரியங்கா சமீபத்தில் தனது இரண்டாவது திருமணத்தை செய்திருக்கிறார். எந்தவிதமான முன்னறிவிப்பும் இன்றி அவரின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சேவ் the date என்று டைட்டில் செய்து தான் திருமணம் செய்திருப்பதை வீடியோவாக வெளியிட்டு ரசிகர்களுக்கு ஸ்வீட் சர்ப்ரைஸை கொடுத்திருக்கிறார். இதை நாம் எதிர்பார்க்கவே இல்லையே என்று திருமணமான இருவருக்கும் வாழ்த்து தெரிவிக்க ஆரம்பித்திருந்தாலும் பிரியங்கா திருமணம் செய்து கொண்ட நபர் யார் என்றும் இவர்களுக்குள் எப்படி பழக்கம் ஏற்பட்டது என்றும் ஒரு ஆராய்ச்சியை செய்ய ஆரம்பித்தனர் இணையவாசிகள். திருமணமான நாள் அன்று கிடைத்த தகவலின்படி பிரியங்காவின் இரண்டாவது கணவர் பெயர் வசி சச்சி என்றும் டிஜேவான இவர் நிறைய பார்ட்டி, பப் மற்றும் திருமணங்களை ஆர்கனைஸ் செய்யும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தை நடத்தி வருகிறார் என்றும் தெரிய வந்தது. மேலும் பிரியங்காவிற்கு முப்பத்தி இரண்டு வயது ஆகிறது என்றும் வசிக்கு நாற்பத்தி இரண்டு வயது, அதாவது இருவருக்கும் பத்து வயது வித்தியாசம் உள்ளது என்றும் திருமண நாள் அன்று ரசிகர்களுக்கு தெரிய வந்தது. ஆனால் தற்பொழுது பிரியங்காவின் இரண்டாவது கணவரான வசியை பற்றிய சில பரபர தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினாறில் தன் உடன் பணிபுரிந்த புரோகிராம் புரொடியூசரான பிரதீப்பை திருமணம் செய்து கொண்டார் பிரியங்கா. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருவரும் பிரிந்தனர். அதே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுதான் வசியை ஒரு பார்ட்டியில் தொகுத்து வழங்கும் போது சந்தித்திருக்கிறார் பிரியங்கா. ஆரம்பத்தில் நட்பாக பேசிய இருவரும் தன் நண்பர்களை பரிமாறிக்கொண்டனர். இலங்கை தமிழரான வசி தற்பொழுது லண்டனில் வசித்து வருகிறார். இவர்களின் நட்பு அடிக்கடி லண்டனில் பிரியங்கா சென்று பார்க்கும் அளவிற்கு பெரிதாகியிருக்கிறது. பிரியங்காவை சந்தித்து பழக ஆரம்பித்த நிலையில் வசிக்கு ஒரு ஈழத் தமிழ் பெண்ணோடு திருமணம் நடைபெற்று மூன்று பெண் குழந்தைகளும் இருந்தனர். அப்பொழுது கருத்து வேறுபாடு காரணமாக வசி தன் மனைவியோடு பிரிந்திருந்தார். வசியினுடைய லைஃபில் பிரியங்கா வந்த பிறகுதான் வசிக்கும் அவரின் மனைவிக்கும் பிரச்சனை அதிகமாகி விவாகரத்து ஆனதாகவும் தெரிகிறது. தன் மனைவியை முறையாக விவாகரத்து செய்து தன் மூன்று பெண் குழந்தைகளையும் வசியின் தாயாரிடம் வளர்க்க ஒப்படைத்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. பெரிய ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் நடத்தி வரும் வசிக்கு ஐநூறு கோடிக்கு மேல் சொத்து இருப்பதாகவும் டிஜே என்பது அவரின் பொழுதுபோக்கு மட்டுமேதான் என்றும் அது மட்டும் இல்லாமல் பல பிசினஸ்களை அவர் செய்து வருகிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பிரியங்காவும் வசியும் காதலிக்க தொடங்கிய காலத்தில் வசிக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருப்பது தெரியாது என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் எது எப்படியோ இரண்டாம் தாரமாக லண்டன் மருமகளாக இருக்கும் பிரியங்கா மூன்று குழந்தைகளுக்கு தாய் ஸ்தானத்தில் இருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது. ஏனெனில் மூன்று பெண் குழந்தைகளின் கஸ்டடியும் வசி தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதால் மூன்று பெண் குழந்தைகளை கவனிக்கும் பொறுப்பு பிரியங்காவிற்கும் உள்ளது என்றே சொல்லப்படுகிறது. மேலும் வசி இலங்கை நாடாளுமன்ற முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரான சம்பந்தனுடைய சொந்த தங்கை மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் அரசியல் ரீதியாகவும் மிகவும் பவர்ஃபுல்லான ஆளைத்தான் பிரியங்கா தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றும் சின்னத்திரை வட்டாரங்களில் பேசுபொருளாகி இருக்கிறது.